அப்பா, எல்லா வகையிலுமே தோற்று போய் கிடக்கிறேனே ஆண்டவரே. ஏசப்பா, என்னைக்குதான் எனக்கு விடுதலை ஆண்டவரே? என் சொந்த முயற்சிகள் வீணாய் போனது ஆண்டவரே. என் சொந்த நம்பிக்கை வீணாய் போயிட்டது ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய சித்தம் இல்லாமல் போய்விட்டதே ஐயா. இயேசுவே, என்னை மன்னிக்க ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, நான் நானாக இல்லை ஆண்டவரே. என்னை ஏதோ ஒரு சாத்தான் ஆனவன் ஆண்டவரே ஆட்கொண்டு இருக்கிறான் ஐயா. ஆண்டவரே, என்னை ஏதோ ஒரு சாத்தான் பிடிச்சிருக்குது ஆண்டவரே. அந்த சாத்தானை நீங்க தான் ஆண்டவரே வரட்டி அடிக்கணும் ஐயா. இயேசுவே அப்பா, உம்முடைய ஆவியை ஊற்ற உம்மிடம் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, எனக்குள்ளாய் உம்முடைய பரிசுத்தத்தை வையுங்க அப்பா. இயேசுவே, நீர் நெருப்பை போல இறங்கி வர ஜெபிக்கிறோம் ஐயா. இதோ இந்த பிள்ளைகள் கண்ணீரோடு.